வணக்கம் வணக்கம் அன்பு நண்பர்களே, உங்கள் அன்பிற்குரிய ஏகேஜி சித்தார்த்த பெண்மணி. இன்றைக்கி செப்டம்பர் இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நைட்டு வந்து பார்த்தோன்னா எயிட் தேர்ட்டி வந்து பார்த்தோன்னா ஆகுதுங்களே. என் மாமன் எல்லாம் அல்ல எம்பெருமான் என்னுடைய அன்பிற்குரிய மருதமலை முருக மச்சான், மதுரை மீனாட்சி, கற்பக விநாயக மச்சான், ப அப்பா பைத்தியசாமி தாத்தா, பதினெட்டு சித்தர்கள் தாத்தா துணையோடு எங்கள் அம்மாவை கம்மிங் மண்டே வந்து பார்த்தோன்னா Discharge வந்து பார்த்தோன்னா பண்ணுறாங்களே. இன்றைக்கி தான் அல்ட்ராசவுண்ட் வந்து பார்த்தோன்னா ஸ்கேன்லாம் எடுத்துகிட்டு எல்லா விஷயங்களும் நார்மலாக இருக்குது, எல்லாமே ஓகே. அந்த ஆப்ரேஷன் பண்ண காயை மட்டும் வந்து பார்த்தோன்னா சீக்கிரமாக ஆறி வந்துடும், பத்திரமா பார்த்துங்க அப்படின்னு சொன்னாங்க. காலையிலேருந்து அந்த ஹாஸ்பிட்டல் வந்து பார்த்தோன்னா வேர்த்து விறுவிறுத்து அப்படியே பாருங்கள், பட்டையெல்லாம் வந்து பார்த்தோன்னா அலைஞ்சு திருநீர்லாம் வந்து பார்த்தோன்னா எல்லாம் போயிட்டு இருக்கிறதுல ரொம்ப கொடூரமான வாழ்க்கை எதுனா இந்த ஹாஸ்பிட்டலில் வந்து பார்த்தோன்னா வாழ்க்கை. அதை எல்லாத்தையும் விட்டுட்டு வந்து பார்த்தோன்னா ஹாஸ்பிட்டல் வாழ்க்கை வாழ்கிறது இருக்கிறது ரொம்ப கஷ்டமான வந்து பார்த்தோன்னா ஒரு விஷயங்கள். தயவு செஞ்சு வந்து பார்த்தோன்னா உங்களுடைய ஹெல்த்தை ரொம்ப ரொம்ப நல்லா பார்த்துங்க. உங்கள் பேரண்ட்ஸோட ஹெல்த்து, உங்கள் ஒய்ஃபோட ஹெல்த்து, உங்கள் ஹஸ்பண்டோட ஹெல்த்து, ப்ளஸ் உங்கள் பசங்களோடைய எல்லாருடைய ஹெல்த்தும் வந்து பார்த்தோன்னா நல்லா பார்த்துங்க. ஏன்னா சொந்த அனுபவத்தில் வந்து பார்த்தோன்னா சொல்கிறேங்களே, அவ்வளோ விஷயங்கள் வந்து பார்த்தோன்னா லைஃப்பில் பார்த்தோன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தோன்னா மோர் தென் ஒரு டுவெண்ட்டி டேஸ் மேலே வந்து பார்த்தோன்னா ஹாஸ்பிட்டலே வந்து பார்த்தோன்னா இருக்கிற வச்சு சரியான தூக்கம் வந்து பார்த்தோன்னா கிடையாது. எங்களுக்கு சரியான தூக்கம் கிடையாது. எஸ்பெஷலி வந்து பார்த்தோன்னா அட்டெண்டருக்கு கூட வர பேஷண்ட்டை விட அட்டெண்டருக்கும் சரியான தூக்கம் கிடையாது, சரியான சாப்பாடு வந்து பார்த்தோன்னா கிடையாது. அவ்வளோ கஷ்டங்கள் எல்லாம் வந்து பார்த்தோன்னா அப்படி பட்டு மொத்தத்தில் எப்படியோ வந்து பார்த்தோன்னா எங்கள் அம்மாவை ரெடி பண்ணி வந்து பார்த்தோன்னா விட்டாச்சுங்களே. மண்டே Discharge. உண்மையாக ரொம்ப ரொம்ப பெரிய நன்றிகள். பிரார்த்தனை செஞ்சு உங்கள் அனைவருக்கும் கொடான கொடி வந்து பார்த்தீங்கன்னா நன்றிகள். நல்லதாகவே வந்து பார்த்தீங்கன்னா நடக்கட்டும், நல்லது மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா நடக்கட்டும். இயற்கையை நம்புங்க, இறையாற்றல் நம்புங்க, பிரபஞ்ச பேராற்றல் நம்புங்க. என் மாமன் எல்லாம் அல்ல எம்பெருமானை வந்து பார்த்தீங்கன்னா நம்புங்க. நிச்சயமாக அவர்கள் எப்பேற்பட்ட நோயாக இருந்தாலும் சரி பண்ணி வந்து பார்த்தோன்னா தருவாங்க. Discharge பண்ணி வந்து பார்த்தோன்னா விட்டுட்டு அடுத்து வடபழனி முருகமச்சானையும் பாம்பன் சுவாமி தாத்தாவுடைய ஜீவ சமாதியும் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா அம்மையாருடைய வந்து பார்த்தோன்னா சமாதிக்கும் வந்து ஒரு பெரிய விசிட் வந்து பார்த்தோன்னா இருக்கும். அது மூலயமா வந்து அதிமுக ஒன்றிணைக்கக்கூடிய வந்து பார்த்தோன்னா ஒரு சூழ்நிலைகள் வந்து பார்த்தோன்னா உருவாகும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமானுடைய ஆட்சி நிலைநாட்டுக்கு தேவையான எல்லா விஷயங்களும் வந்து பார்த்தோன்னா நடக்கும். ஹெல்த்தை வந்து பார்த்தோன்னா பார்த்துங்க. ஹெல்த் ரொம்ப ரொம்ப முக்கியம். மது குடிக்காதீங்க, சிகரெட் வந்து பார்த்தோன்னா குடிக்காதீங்க. எந்த ஒரு வந்து பார்த்தோன்னா அன்வான்ட் திங்ஸும் வந்து பார்த்தோன்னா இது ஒன்றும் குப்பை கிடங்கு கிடையாது. அதனால் இந்த குப்பை கிடங்கு மாதிரி நினச்சிட்டு வந்து பார்த்தோன்னா எதையும் போடாதீங்க. ஏன்னா இங்கே ஒவ்வொன்றுத்துக்கும் தனித்தனி டிபார்ட்மெண்ட்டை வந்து பார்த்தோன்னா வச்சுட்டு அவ்வளோ விஷயங்கள் வந்து பார்த்தோன்னா பண்ணிகிட்டு இருக்காங்க. உண்மையாக அதெல்லாம் பார்க்க பார்க்க அவ்வளோ வந்து ரணக்கொடூரமாக வந்து பார்த்தோன்னா இருக்குது. ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு டிசீஸுக்காக வந்து பார்த்தோன்னா வரும்போது அவங்க கத்தல், அவங்களுடைய கதறல்கள், சில பேருக்கு சுகரால் வந்து பார்த்தோன்னா கால்லாம் வெட்டி வந்து பார்த்தோன்னா எடுத்தது, விரலை கட் பண்ணி எடுத்தது, இதெல்லாம் பார்க்கும்போது அங்கங்கே டியூப் வந்து பார்த்தோன்னா கொடுத்துருக்கிறது ரொம்ப கொடூரமான விஷயங்கள். தயவு செஞ்சு ஹெல்த்தை வந்து பார்த்தோன்னா நல்லா பார்த்துங்க. ஃபேமிலியோட ஹெல்த்துலேருந்து வந்து பார்த்தோன்னா எல்லாமே சுவர் இருந்தால் தான் சித்திரம் வந்து பார்த்தோன்னா வர முடியும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்த்தை எந்த அளவுக்கு பார்த்த முடியுமோ அந்த அளவுக்கு ஹெல்த்தை வந்து பார்த்தோன்னா பார்த்துங்க. ஏன்னா இந்த டுவெண்ட்டி டேஸில் வந்து எவ்வளோ பெரிய அனுபவங்கள் வந்து இந்த ஹாஸ்பிட்டல் லைஃப் கொடுத்துச்சு தெரியுமா? முடியல, தூக்கமே கிடையவே கிடையாது. சும்மா வந்து பார்த்தோன்னா ஏதோ ஒரு மணி நேரம் கொஞ்ச நேரம் வந்து பார்த்தோன்னா தூங்குறோமா. அடுத்து வந்து எப்படி என்ன எல்லாருமே பாராட்டுறாங்க. ஹாஸ்பிட்டலில் இருக்கக்கூடிய வந்து பார்த்தோன்னா மற்ற பேஷண்ட்டோடைய அட்டெண்டர்லேருந்து, மற்ற பேஷண்ட்லேருந்து, நர்ஸ்லேருந்து, டாக்டர்லேருந்து, செக்யூரிட்டிலேருந்து எல்லாருமே வந்து நல்ல பசங்களை பெற்று போட்டிருக்கீங்க, நல்ல பசங்களை பெற்று போட்டு எங்கள் அம்மா கிட்ட வந்து பார்த்தோன்னா சொல்கிறாங்க, நல்லா பார்த்துட்ருக்காங்க, நல்லா தங்கமாக தாங்குறாங்க, பொறுப்பாக பார்த்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இதோட வலி வேதனைகள் என்னன்றது வந்து பார்த்தோன்னா எங்களுக்கு தான் வந்து பார்த்தோன்னா தெரியும், எனக்கு அந்த தப்பிக்கு தான் வந்து பார்த்தோன்னா தெரியுமே அவ்வளோ பெரிய ஒரு விஷயங்கள். இப்போ அல்ட்ரா சவுண்டு வந்து பார்த்தோன்னா ஸ்கேனுக்காக கூப்பிட்டு போனது, அதுக்கே ஒரு பெரிய பதட்டம், அது பெரிய வந்து பார்த்தோன்னா பயம். சின்ன சின்ன விஷயங்கள் கூட வந்து பார்த்தோன்னா பார்த்து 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 வந்து பார்த்தோன்னா பண்ணுறதா போச்சுங்களே. ஸோ அதனால் கூடுமான வரைக்கும் பேரண்ட்ஸோட ஹெல்த்தை நல்லா வந்து பார்த்தோன்னா பார்த்துங்க, உங்களுடைய ஹெல்த்தையும் வந்து பார்த்தோன்னா நல்லா பார்த்துங்க. நல்லதை வந்து பார்த்தோன்னா என்னங்க, இறைவனை வந்து பார்த்தோன்னா நம்புங்க. எண்ணங்களை எப்போவுமே வந்து பார்த்தோன்னா பாசிட்டிவாக வந்து பார்த்தோன்னா வச்சுங்க. எல்லா சூழ்நிலையும் இறைவனை நம்புங்க. நேர்மறையாக மட்டும் வந்து பார்த்தோன்னா சிந்தனை வந்து பார்த்தோன்னா வைங்க. நிச்சயமாக நல்லதே வந்து பார்த்தோன்னா நடக்கட்டும், நல்லது மட்டுமே வந்து பார்த்தோன்னா நடக்கட்டும். மண்டே வந்து பார்த்தோன்னா எங்கள் அம்மா Discharge. ஸோ இதுக்கு உற்ற உறுதுணையாக வந்து பார்த்தோன்னா இருந்த இருந்துட்டு வந்து பார்த்தோன்னா இருக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் கொடான கொடி நன்றிகள், கொடான கொடி நன்றிகள். இப்போவும் ஹாஸ்பிட்டலில் தான் வந்து பார்த்தோன்னா இருக்குங்களே. இன்னும் காலையிலேருந்து சாப்பிடவே வந்து பார்த்தோன்னா கிடையாதுங்களே. இதுக்கப்புறம் தான் போயிட்டு வந்து பார்த்தோன்னா சாப்பிட்ணும். காலையிலேருந்து இன்னும் சாப்பிடவே வந்து பார்த்தோன்னா கிடையாது. இதுக்கப்புறம் தான் போயிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்து பார்த்தோன்னா சாப்பிடணும். அப்பேற்பட்ட ஒரு வாழ்க்கையை வந்து பார்த்தோன்னா இந்த ஒரு டுவெண்ட்டி டேஸ் சரியான சாப்பாடு கிடையாது, சரியான தூக்கம் கிடையாது, சரியான கம்யூனிகேஷன், இதெல்லாம் சம்திங் எதுவுமே வந்து பார்த்தோன்னா எல்லாமலே வந்து பார்த்தோன்னா போயிடுச்சு. ஒரே ஒரு சிந்தனை, முப்பொழுதும் ஒரே சிந்தனை, எங்கள் அம்மா எப்படியாவது வந்து பார்த்தோன்னா நல்லபடியாக எங்கே ரெடி பண்ணி கூப்பிட்டுட்டு வந்து பார்த்தோன்னா போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சேம் அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா நல்லபடியாக ரெடி பண்ணி வந்து பார்த்தோன்னா ஆச்சு. எல்லா வேலையும் கரெக்டாக வந்துடுச்சு. ஹார்ட் பீட்டில் வந்து பார்த்தோன்னா இருந்து, பல்சிலேருந்து, பிபியிலேருந்து, சுகர்லேருந்து எல்லா விஷயங்களும் கரெக்டாக வந்து பார்த்தோன்னா வந்துடுச்சுங்கள. சீக்கிரமாகவே வந்து பார்த்தோன்னா இன்னொரு ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்க்குள்ளே வந்து பார்த்தோன்னா அவங்கள Discharge பண்ணிவிட்டு இந்த ஹாஸ்பிட்டல் விட்டு வந்து பார்த்தோன்னா கிளம்புவாங்களே. ஹாஸ்பிட்டல் பெரிய அனுபவத்தை கொடுத்துருக்கு. தயவு செஞ்சு ஹெல்த்தை நல்லா வந்து பார்த்தோன்னா பார்த்துங்க. சின்ன விஷயம் கூட வந்து பார்த்தோன்னா அலட்சியமாக விடாதீங்க. சின்னதாக இருக்கும் போதே வந்து பார்த்தோன்னா பார்த்துங்க. அது என்ன இஷ்யூவாக இருந்தாலும் சரி, ஏன்னா எல்லாத்துக்கும் மெடிசன் வந்துருச்சு, எல்லாத்துக்கும் வந்து பார்த்தோன்னா டாக்டர்ஸ் எல்லாத்துக்கும் வந்து பார்த்தோன்னா இன்றைக்கி ஹாஸ்பிட்டல் வந்துருச்சு. சின்ன விஷயமா இருந்தாலும் அதை போய் வந்து பார்த்தோன்னா பார்த்து ஆரம்பத்தில் அதை சரி பண்ணிக்கிங்க. பெரிய லெவலில் கஷ்டப்பட வேண்டிய அவசியம் வந்து பார்த்தோன்னா இருக்காதுங்களே. ரொம்ப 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 நன்றிகள். நிச்சயமாக நிச்சயமாக இறையாற்றல், பிரபஞ்ச பேராற்றல், என் மாமன் எல்லாம் வல்ல எம்பெருமான் மருதமலை முருகமச்சான் ப்ளஸ் பாம்பாட்டி சித்தர் தாத்தால் வந்து பார்த்தோன்னா இருந்து மதுரை மீனாட்சியோட உறுதுணையோட தான் இன்றைக்கி எங்கள் அம்மா லைவ்ல இருக்காங்க. இவ்வளோ சீக்கிரமாக ரெக்கவர் ஆகி வந்து பார்த்தோன்னா வந்திருக்காங்களே. அதுக்கு அடிப்படை காரணமே என்னுடைய ஆன்மீகம் தான். முழுக்க முழுக்க வந்து பார்த்தோன்னா என்னுடைய ஆன்மீகம் தான். ஏன் அப்படின்னா இந்த கொஞ்ச நாளாக எதுவும் மெடிடேஷன் கூட வந்து பார்த்தோன்னா பண்ண முடியல. ரெண்டே ரெண்டு வந்து பார்த்தோன்னா தியானத்தில் தான் உட்காந்தேன்னு. ஒன்று பதினாறாம் தேதி உட்காந்து, இன்னொன்று இருபத்தி ரெண்டாம் தேதி, ரெண்டுமே ஆப்ரேஷன் பண்ணுற டைமில் தான் வந்து பார்த்தோன்னா உட்காந்து எங்கள் அம்மாவை ரெக்கவரி பண்ணணும் அப்படின்ட்டுக்கா. இங்கே உட்காந்து மெடிடேஷன் உட்கார்ற அளவுக்கு வந்து அந்த அட்மாஸ்பியரும் வந்து பார்த்தோன்னா இல்லை, எந்த சூழ்நிலையிலும் வந்து பார்த்தோன்னா செட் ஆகவே வந்து பார்த்தோன்னா இல்லவே இல்லை. அப்பேற்பட்ட வந்து ஒரு வாழ்க்கை தான் வந்து வாழ்ந்துட்டு வந்து பார்த்தோன்னா இருக்குங்க. இந்த வாழ்க்கையை தயவு செஞ்சு வந்து பார்த்தோன்னா இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் யாரும் வாழ்ந்துடக்கூடாதுன்ற ஒரு அக்கறையில் தான் நான் இந்த விஷயத்த சொல்கிறேனே. தயவு செஞ்சு ஹெல்த்தை நல்லா வந்து பார்த்தோன்னா பார்த்துங்க. ஹாஸ்பிட்டல் லைஃபு வேண்டாம்.
ஹாஸ்பிட்டல் லைஃபும் வந்து பார்த்தோன்னா வேண்டாம், முடியாது, சமாளிக்க வந்து.